அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வரலட்சுமி விரதம். எங்கள் வீட்டில் வரலட்சுமி விரதம் எப்படி செலிப்ரேஷன் பண்ணன்றதை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது எனக்கு 8வது வருடங்க. 8 8 8வது வருடம் 888 வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 8 என்பது அஷ்டலக்ஷ்மிகளை குறிக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 8வது வருஷம் எனக்கு அந்த 8 8ல் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா ஈவினிங்கே நல்லா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அதேமாதிரி மாவிலை தோரணம் ஃபஸ்ட்டு வந்து கட்டிடணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த எந்த ஒரு ஃபங்க்ஷனாகவே கட்டினா தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றது அர்த்தம்னு சொல்லுவாங்க. அதனால தான் திருமணம் போன்ற விசேஷ நாள்கள் மாவிலை, வாழை மரம் இதெல்லாம் வந்து கட்டுவாங்க இல்லைங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வரலட்சுமி விரதத்துக்கு புது ஜவ்வுரி முடி வாங்கியிருந்தேன். அது பின்ன மட்டும் மறந்துட்டேன். கடைசியாக தான் ஞாபகம் வந்து டக்குன்னு அதுவும் பின்னி அந்த சுங்கெல்லாம் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு ரெடி ஆகிட்டேன். குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு, வாசலில் விளக்கேற்றிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு கலசம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மஞ்சள் விநாயகர் பிடிச்சி நான் செய்கிற இந்த பூஜையை வந்து நல்லபடியாக எந்த தடங்கும் இல்லாமல் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்ன வேண்டுதலுக்காக செய்கிறோமோ அந்த வேண்டுதல் வந்து 100% நடக்கணும். நம்ம மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் வந்து வரலட்சுமி விரதத்துக்கு கூப்பிடுவோம். அவங்களும் வந்து கண்டிப்பாக சுவாமிக்கிட்டே ஏதாவது வேண்டுவாங்க இல்லைங்களா? அப்படி வேண்டுறதும் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. அவருக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி தட்டில் பச்சரிசி பரப்பி அதில் ஸ்வஸ்திகா சின்னம் வந்து வரைவேன். கையிலே வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொம்பு வச்சாச்சு. அந்த சொம்புக்கு வந்து நம்ம ஃபுல்லாகவும் நூல் சுற்றலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து பகுதிக்கு மட்டும் நூல் சுற்றி மஞ்சள் வண்ணம் நூல், அது வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டுறதுன்னு சொல்லலாம், இல்லை வந்து இந்த கலசத்துக்கு ஒரு ஆடைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெய்வத்தை ஆவாகனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த கழுத்து பகுதி நூல் கட்டுறது. அதுக்கப்புறமா மங்கள பொருட்கள் ஒவ்வொன்றா போட்டுட்டேன். 5 வகையான இலை போடுவாங்க. வெத்தலை பாக்கு, கொட்டைப்பாக்கு தான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி, நெல்லி இலை, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை, மாவிலை ஒன்று வைப்போம் இல்லைங்களா? ஸோ 5 இலை. அப்புறம் என்னென்ன மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனை இதர பொருட்கள், ஏலக்காய், கிராம்பு, காயின்ஸு, வெள்ளி நாணயம், தங்க நாணயம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், இப்படி எல்லாமே வந்து போட்டாச்சு.
हे विष्णुपत्नी च धीमहि तन्नो।
போட்டுட்டு மஞ்சள் பூசிய தேங்காயில் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவும் வச்சாச்சு. ஜாக்கெட் பீட்டில் வந்து சாரீ மாதிரி அப்படியே கட்டிட்டேன். எப்போவுமே மாங்கல்ய சரடு போடணுங்க, நான் அதனால் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்பாள் சிங்காரிக்கும் போது. பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் மறக்காமல் இருக்கணும், அதுக்காக பார்த்து பார்த்து செய்யணும். அந்த மாதிரி தான் செஞ்சேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறரைக்கெலாம் வந்து ஆறரைலேருந்து 6:40க்குள்ளே அம்பாளை வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி தட்டில் வச்சு அழைச்சிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருவேன். நாளைக்கு தான் அப்படியே பூஜை ரூம் ஆப்போசிட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அது நிறைய ஓரளவுக்கு எனக்கு என்னால் முடிஞ்ச அளவு டெக்கரேஷன் செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த தடவை பார்த்திங்கன்னா பசங்க இன்னும் வரல. 2 பேருமே நைட்டு தான் வருவாங்க. வியாழக்கிழமை. பாப்பா வெள்ளிக்கிழமை தான் வருவாள், அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும் தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கேமரா செல்ஃபோனே தான் எடுப்பேன் எப்பவுமே வச்சுட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா ரெடி பண்ணேன். கலசம் வைக்க உட்காந்துட்டோன்னா அதுக்கப்புறம் எழுந்துக்க கூடாதுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து எழுந்துக்கணும். ஸோ எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. வெளியே வந்து மனை வச்சு விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு தாம்பூலம் தரணும். வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் வளையல், சீப்பு, நம்ம என்னென்ன எல்லாருக்கும் கொடுப்போமோ வரவங்களுக்கு கொடுப்போம் இல்லையா, அது எல்லாமே வச்சு அம்பாளை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கணும். ஸோ அதுதான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். அக்ஷதை போட்டு அம்பாளை வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா தூப தீப ஆராதனைலாம் காட்டிட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு தாயாரை உள்ளே வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன்.
வருக வருகவே, வரலட்சுமியே வருக வருகவே, மகாலட்சுமியே வருக வருகவே, அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் லக்ஷ்மியே வருகவே. ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி.
அம்பாளுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் போய் சொல்லிட்டும் வந்துட்டேங்க. சொல்லிட்டு வந்துட்டு தாம்பூலம்லாம் போடலாம்னு சொல்லிட்டு இவங்க என் பக்கத்து வீட்டில் இருக்காங்க ஃப்ரெண்டு, அவங்கள தான் வீட்டில் இருக்க சொல்லிவிட்டு, பசங்களும் இல்லைங்களா இருக்க சொல்லிவிட்டு நான் போய் எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்தேன். அவங்க பூ கட்டித்தரேன்னு சொல்லிட்டு பூ கட்டிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு தாம்பூலம்லாம் போட்டுட்டு இருந்தேன். முன்னாலே போட்டேன். ஏன்னா இந்த தடவை வந்து காலையிலே பூஜை செய்யலான்னு இருக்கேன். காலையில் பூஜை செஞ்சாலும் மாலை வேளையிலையும் பிரசாதம் செஞ்சு கண்டிப்பாக பூஜை செய்வாங்க. காலைல ஒரு 5 வகையான பிரசாதம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு மதியமும் அதேமாதிரி நட்ஸ் அப்படி ஏதாவது வைக்கணும், ஊதுபத்தி காட்டிடுவேன். அதேமாதிரி ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையும் புளிசாதம் அது வந்து எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கும் செஞ்சேன், வச்சு பூஜை பண்ணேன். காலையில் பூஜை பண்ண போகிறேன்றதுனால பார்த்திங்கன்னா நான் நைட்டே தாம்பூலம் போட்டு வச்சிட்டேன். அதேமாதிரி கோலம்லாம் நைட்டே போட்டுட்டேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த தடவை வந்து பூஜை ரூமுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே வைக்க போகிறேன். ஸோ அதனால் அங்கேயே வந்து அந்த கிளாத்து வாங்கணும். பார்த்திங்கன்னா பேக் ட்ராப்பு ரொம்ப அழகாக இருந்தது. வந்தவங்க எல்லாமே சொன்னாங்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த வருஷம் அம்பாள் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நைட்டே அம்பாலை அமர வைக்கிற மனையிலையும் பார்த்திங்கன்னா கோலம் போட்டாச்சு. அப்புறம் பக்கத்து தெருவில் என்னோடய ஃப்ரெண்டு இவங்க சொல்லி தான் நான் வரலட்சுமி விரதம் வந்து நான் எப்படி வணங்குறதுன்னு கேட்டேன். இவங்க தான் முத முதல்ல எனக்கு கலசம்லாம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டெவலப் பண்ணிட்டேன். அவங்க வீட்டில் வரலட்சுமின்னு சொல்லி நோம்பு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேஸை காட்ட முடியல, நான் கீழே உட்காந்துருக்கேன், நான் சரியாக கவனிக்கல, செல்ஃபோனுடைய கீழே இருந்ததுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ கட்டிட்டு என் ஃப்ரெண்டும் போயிட்டாங்க. நான் நைட்டே இப்போ மணி 11 ஆயிடுச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மருதாணி வைக்க மறந்துட்டேன். 11 மணிக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் வந்து மருதாணி வைக்கலையான்னு கேட்டார்.
ரொம்ப நேரம் வைக்கல, ஜஸ்ட்டு வந்து ஒரு 1 hour வச்சுட்டு எடுத்துட்டேன். எப்போவுமே மருதாணி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பார்த்திங்கன்னா மருதாணிக்கு ஒரு கதையே இருக்குது. மருதாணி கையில் வச்சுட்டு நம்ம வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட என்ன வேணுனாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இந்தமாரி வரலட்சுமி நோன்பு, தீபாவளி நோன்பு, விசேஷ நாள் எல்லா நாள்லேயுமே பார்த்திங்கன்னா மருதாணி வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. காலையில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை 6 to 7 இந்த நேரத்தில் தான் அம்பாளை பார்த்திங்கன்னா மனையில் ஆவாகனம் பண்ணேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வெள்ளி தட்டில் வச்சு அம்பாளை அழைச்சிட்டு வந்துட்டேன். மனையில் பார்த்திங்கன்னா வாழை இலை வச்சு அதுக்கு மேலே அரிசி அல்லது நெல் பரப்பலாம். அரிசி தான், பச்சை அரிசி தான் பரப்பிட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு அதுக்கப்புறம் அம்பாளை வந்து அமர வச்சுட்டாங்க. அமர வச்சுட்டு கடகடகடன்னு சமையல் வேலையெல்லாம் பார்த்தாச்சு. 5 வகையான பிரசாதம் காலையில் செஞ்சேன். செஞ்சுட்டு பூஜை நேற்று வச்சுருந்த பூ, பழைய பூ, அதை வியாழக்கிழமை வச்சுருந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணேன். என்ன ஒன்றுனா தாமரை பூ எனக்கு கிடைக்கல. நான் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து புதன்கிழமை வந்தேன் இல்லையா, முன்னாள் கடைக்கு எங்கன்னா போயிருந்தால் கிடச்சிருக்கும். ஆனால் டைம் இல்லை, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரவே எனக்கு வந்து டைம் இல்லை. ஸோ ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாமந்தி, மருதாணி, எங்கள் வீட்டிலே மருதாணி செடி இருக்குது. மருதாணி பூ ரொம்ப நல்லது. மருதாணி பூ வைக்கிறது ரொம்ப சிறப்பும் கூட. சரி, மருதாணி பூ கிடச்சிது. அரளி, முல்லை, மல்லி, மருதாணி பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்பங்கி மாலை எல்லாமே வந்து நானே ரெடி பண்ணிவிட்டு அம்பாள் அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொடுக்குற தாம்பூல பையன் வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு முன்னாடியே வச்சாச்சு. பழ வகைகள் 5 வகையான பழ வகைகள் வச்சுட்டு நெல்லிக்காய் கண்டிப்பாக வைக்கணும். அதேமாதிரி நான் காயின்ஸுக்கு கொடுக்குறதுக்கு பதிலாக நெல்லிக்காய் கொடுப்பேன். அந்த பணம் கொடுத்தா என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அதே பலன் நெல்லிக்காவை கொடுக்கும்போதும் கிடைக்கும். ஒரு சில பேர் சொல்லலாம் தட்சணை தானே வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது அவங்கவுங்களோட விருப்பம், வைக்காதீங்க நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் வந்து தட்சணைக்கு பதிலாக நெல்லிக்காய் தான் வச்சு கொடுப்பேன். ஏன்னா தட்சணை வச்சா என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்குமோ கொடுக்குறவங்களுக்கு அதே பலன் வந்து இந்த நெல்லிக்காய் வச்சு கொடுக்கும்போது நமக்கு 100% கிடைக்கும். அதனால தான் எப்போவுமே மணி பாக்ஸ் வைப்பேன். அதேமாரி பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார்னாலே செல்வம் தான் இல்லைங்களா. ஸோ அதனால் அந்த காய், பணம், சில்லற காசு, வாசனை பொருட்கள், அதேமாதிரி பார்த்திங்கன்னா நட்ஸு, இதெல்லாம் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. கரெக்டாக பார்த்திங்கன்னா 9:30 மணிக்கெலாம் நாங்கள் பூஜையை முடித்தாச்சு. வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துடுவேன். இப்படி தான் நான் செய்வேன். எங்கள் கோயிலில் எடுத்துகிட்டு போய் கயிறு வாங்கிட்டு கட்ட மாட்டோம். ஏன்னா நமக்கு தீபாவளி நோன்பு தான் இது. வந்து நம்மளாக வரலட்சுமி நோம்புன்றது நானாக விரும்பி எனக்கு பிடிச்சி செய்கிறதுனால வீட்டிலேயே வந்து அம்பாள்கிட்ட வச்சு நாங்கள் கட்டிப்போம். ஸோ கடகடன்னு இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க.
वैष्णवी विष्णुरूपिणी अयोनिर्योनिनिलया कूटस्था कुलरूपिणी वीरगोष्ठिप्रिया वीरा।
சுவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே
अभिवृद्ध्यर्थम् एतद्देशवा परस्परहिंसादीनां।
காலையில் பூக்களால் அர்ச்சனை பண்ணாங்க. ஸோ எல்லாருடைய பேர், ராசி, நட்சத்திரம், நம்மளோட வேண்டுதல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் மகாலட்சுமி 108 போற்றி படிச்சுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் வணங்கியாச்சு, குலதெய்வத்தை வணங்கியாச்சு, சிவபெருமானை வணங்கியாச்சு, பெருமாளை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தாயாரை வந்து இப்போ வணங்கிட்டு இருக்கோம். ஸோ லக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் கோவிந்த லக்ஷ்மியே போற்றி, ஓம் கோமாதா லக்ஷ்மியே போற்றி, லக்ஷ்மியே போற்றி, ஓம் சீதா லக்ஷ்மியே, ஓம் செல்வலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத்.
ஒரு சின்ன வயசுல அதன் பிறகு ஏதோ ஒரு ஆசிரமத்தில் அவருக்காக அந்த பஞ்சாமிர்தத்தை தொடர்ந்து எப்படி ஆரம்பிக்கும், எப்ப ஆரம்பிக்கிறது? தமிழ்ல ஒரு வசனம் ஒன்று உண்டு. அதை வரைக்கும் சொல்லுவாங்க. முயற்சி செய்வதற்கு முயற்சிப்பதார்கள் பஞ்சாங்கம் பஞ்சாமிர்தம் ஒரு பொருள். மற்றவர்களுக்கு யார் யாருக்கு எது கிடைக்குமோ குழந்தைகளுக்கு அவங்களுக்கு குழந்தைகளுக்கு அதை கடந்து தடங்கள் வந்தால் என்ன செய்வது?
ஓம்
அதுக்கு மேல நாம சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு எக்ஸ்கியூஸ் என்ன அப்படின்னு கேட்டா,
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன்
அந்த மனசுல ஒரு என்ன அந்த நோய் நீங்குவதற்கு அது கொஞ்சம் அந்த காரியம் தடைப்பட்டது என்று செய்யும் காரியம் பகவத் பிரீத்தியாக இருப்பதினாலே மகதோ பயாத் திராயதே.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து எப்போவுமே பறவைகளுக்கு வைப்போம். குருவி, காக்கை எல்லாமே ஒரு வச்ச ஒன்று பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்துச்சு.
விஷ்ணு சகஸ்ரநாமம்.
பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்தாச்சுங்க. ஆஞ்சநேயர் ஆப்போசிட்டில் இருப்பார். ஸோ அங்கேயும் போயிட்டு வணங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பூஜை முடிஞ்சு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் எங்கள் ஃப்ரெண்டு வந்தாங்க. காலையில் பூ எடுத்துகிட்டு வந்து அம்பாளுக்கு கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துட்டு நம்மளுடைய தாம்பூலம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் அம்பாளுக்கு வச்ச புடவை, அந்த புடவைய வந்து கட்டிக்கிட்டோம். கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை பண்ணேன். காலைல வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணோம் இல்லையா, ஈவினிங் வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து கொழுக்கட்டை வச்சு சிம்பிளாக வரவங்களுக்கு புளி சாதம், சுண்டல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 வகையான பிரசாதம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக பூஜையை முடிச்சிட்டாங்க. ஒரு 6:30க்கு மேலே அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்தாங்க. எல்லாருமே தாயாருக்கு தீப ஆராதனை காட்டினாங்க. ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த இடமும் வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு வச்சது வந்து பார்த்திங்கன்னா சிறுபருப்பு பாயாசம், கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் சுண்டல், புளி சாதம், காலைல வந்து தயிர் சாதம், லெமன் சாதம் செஞ்சுருந்தேன், வடையும் செஞ்சுருந்தேன். ஸோ வந்து வரவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். 6:30க்கு மேலே ஒவ்வொருத்தராக வந்தவங்க எல்லாருமே அம்பாளுக்கு பூஜை காட்டிட்டு பிரசாதமாக வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. எல்லாமே எங்கள் ஏரியாவில் இருக்கவங்க தான், என் ஃப்ரெண்ட்ஸும் கூட எல்லாருமே. நான் இந்த ஏரியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆகுதுங்க. 2010 வந்து எங்கள் ஏரியாவுக்கு 15 வருஷம் ஆகுது. ஸோ வந்து வந்ததுலேருந்தே எங்கள் ஏரியாவில் பழக்கமானவங்க, வீடு கட்டி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தான். ஸோ பிரசாதம்லாம் கொடுத்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா நான் இப்போ சென்னையில் இருக்கிறதுனால மோஸ்ட்லி யாருமே பார்க்க முடியறதில்ல. வந்தால் சனி ஞாயிறு வர அப்படியே ஓடி போயிடுவேன். எல்லோரும் வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஜாலியாக கொஞ்சம் பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக நிறைவாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் எங்கள் ஸ்ட்ரீட்லேயே இருக்காங்க. ரெண்டு அக்காவும் அவங்களும் வந்தாங்க. ப்ளஸ் பண்ண ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பூஜைலாம் காமிச்சாங்க. நல்லபடியாக வரலட்சுமி நோன்பு பூஜை முடிச்சாச்சுங்க. எல்லோரும் வந்து தெய்வத்தை வணங்கிட்டு போயிட்டாங்க. பக்கத்து வீட்டில் என்னோடய ஃப்ரெண்டு ஏற்றுந்தா அவங்க தான் என் கூட பூவெலாம் கட்டியிருந்தாங்க வியாழக்கிழமை. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க சன் வந்து அவங்ககிட்ட வரலட்சுமி நோன்பு பிரசாதம் எடுத்து வந்து கொடுத்தான். கொஞ்ச நேரம் உட்காந்து பேசியிருந்துட்டு அப்புறம் அவனும் கிளம்பிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்குமே மகாலட்சுமியின் வரலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.